அவர் உண்மையில மருத்துவ சிகிச்சைக்காக போனாரா, இல்லை பிரதமர் வந்தாருன்னு பயந்து போய் அங்கே படுத்துக்கிட்டாரான்றது தெரியும். வேட்டி கட்ட கூட நேரம் இல்லை, பேண்ட்டு போட நேரம் இல்லை, லுங்கியோடு இருந்தாருன்றது உண்மை. ஆனால் டோப்பா மாத்துறதுல வந்து கரெக்டாக இருந்தார். ஒன்று, காசு கொடுக்குற அளவுக்கு வலிமை இருக்குன்னு அவங்க அதிமுகவை நம்பினாங்கன்னா அதுக்காக நான் நன்றி சொல்கிறேன். நேற்று வரைக்கும் 15,000 ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருந்தவங்கள இன்னைக்கு 5,000 ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு வேலை செய்யணும், அதே வேலையை செய்யணும்னா செய்வாங்களா?
newstn நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அதிமுகவுடைய செய்தி தொடர்பாளர் திரு Avadi Kumar அவர்கள் தான் இருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க.
சார், இப்போ திமுகவை குற்றம் சாட்டி பல குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து முன் வச்சுட்டே தான் இருக்காங்க. ஆனா இந்த 4.5 ஆண்டுகள்ல மக்களுக்கு பல நலத்திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க. அப்படி இருந்தும் ஏன் சார் திமுகவை குறி வச்சு இவங்க எந்த திட்டமுமே பண்ணல, மக்களை வஞ்சிக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகளை வச்சுட்டு இருக்காங்க?
நீங்கள் கேட்குற கேள்வியிலேயே பதில் இருக்கு. அவங்க மக்களுக்கு நல்லது செஞ்ச திட்டங்கள் கொண்டு வந்திருந்தாங்களா குற்றச்சாட்டு வைக்கிறதுக்கு வாய்ப்பே இருந்திருக்காது. இல்லை, ஒரு குற்றச்சாட்டு எப்போ வரும்? அவங்களுக்கு பாதிப்பு வந்தால், அல்லது அவங்களுக்கு அது பிடிக்கலைன்னா, அல்லது அதனால் அவங்களுக்கு பயன் எதுவும் அடைய முடியலைன்னா தான் குற்றச்சாட்டு வரும். ஆக இன்றைக்கு ஒரு தனிப்பட்ட ஒருத்தர் குற்றச்சாட்டு வச்சாங்கன்னா ஏதோ ஒரு உள்நோக்கு இருக்குன்னு சொல்லி நீங்கள் சொல்லலாம். எல்லாரும் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, நீங்களே சொன்னீங்க. அப்போது இந்த இவங்க ஆட்சி எதையுமே சரியாக செய்யலை, அல்லது செய்ய தெரியல, செய்ய முயற்சிக்கலை. இன்னும் சொல்ல போனால் மக்களை பற்றி கவலைப்படாத ஒரு அரசு, கவலைப்படாத ஒரு முதலமைச்சர், என்ன நடக்குதுன்னே தெரியாமல் போட்டோ ஷூட் நடத்திட்டு இருக்காரு. ஸ்டிக்கர் ஓட்டுறதுல செலுத்துகிற கவனத்தை, விளம்பரம் படுத்துறதுல செலுத்துகிற கவனத்தில் மக்கள் நலனை காப்பதிலும் மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்வதிலும் செலுத்தியிருந்தாருன்னா இந்த குற்றச்சாட்டு வராது.
என்ன சார் இப்படி சொல்றீங்க? உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது கூட உடல் நலத்தை கூட பொருட்படுத்தாம மக்களுக்கு என்ன வேணும் அப்படின்றத எல்லாரு கூடயும் பேசினாரு.
ஆமாம்,
மக்களுக்கானதை வீடியோ கால் எல்லாம் பேசி சந்திச்சாரு. அப்புறம் என்ன சார்?
அதுதான்மா நீங்கள் சொன்னதை கேட்டவுடனே எனக்கு சிரிப்பு தான் வந்தது. என்னென்னா, அவருக்கு உடல்நலம் சரியில்லாமல் போய் அங்கே இருந்தாரா, அங்கேருந்து பயில் பார்த்தாரா, கோப்பு நடத்தினாரா, இன்னும் சொல்லப்போனால் ஒரு மினி தலைமைச் செயலகத்தில் நடத்தினாரான்றதெல்லாம் பார்த்தீங்கன்னாவே அவர் உண்மையில் மருத்துவ சிகிச்சைக்காக போனாரா, இல்லை பிரதமர் வந்தாருன்னு பயந்து போய் அங்கே படுத்துக்கிட்டாரான்றது தெரியும். அதுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா பிரதமர் திருச்சியிலேருந்து 4:45க்கு விமானத்தில் ஏறினார். இவர் அப்போ பார்த்தாரு, போயிட்டாரானார், போயிட்டாருனாரு. பார்த்தா ஐயோ ராகுகாலம் வந்துருச்சு, சரி 6 மணிக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு, அதனால் 4:30 6 ராகுகாலம், அது முடிஞ்ச பிறகு 6 மணிக்கு மேலே வீட்டுக்கு போகலான்னு போனார். அப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சரை நீங்கள் வந்து என்னவோ அங்கே படுத்துட்டு கோப்பு பார்த்தாரு, இது முடிச்சிட்டு கோப்பு பார்த்தாரு. இவர் வந்து வெளிநாட்டுக்கு முதலீட்டை ஈர்க்கிறன்னு போனாரு, அங்கேயே சைக்கிள் ஓட்டிக்கிட்டு சுற்றிட்டு இருந்தவர். அப்படியாப்பட்ட ஒரு பொறுப்பான முதலமைச்சர் நீங்கள் வந்து ஆஸ்பத்திரியில இருந்து கோப்பு பார்த்து தான் வந்து நாட்டை காப்பாற்றிட்டாருன்னு சொன்னா
சார், உண்மையாவே அவருக்கு உடல்நிலை சரியில்லாம இருந்திருக்கலாம்ல சார். பிரதமர் வராருன்னு பயந்து போய் யாராவது ஹாஸ்பிட்டல் போவாங்களா?
உண்மையா நான் நான் இல்லைம்மா, எங்களுடைய எதிர்கட்சி தலைவர், கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அது மாதிரி இருந்தால் அது அவர் சிகிச்சை பெற்றதுலையோ அவர் வந்து இது ஒன்று இல்லை. ஆனால் அந்த பிரதமர் அங்கிருந்து போன உடனே எப்படி இவருக்கு சரியா போச்சு?
உண்மையாவே சரியா போயிருக்கலாம் சார். சரியா போனனால அது
உண்மையா ஏமா உண்மையா சரியா போச்சுன்னா அப்போ எப்படி அது வரைக்கும் அவர் பெட் பேஷண்ட்டாக இருந்தாரா?
அந்த அளவுக்கு படுக்கையில இல்ல.
அந்த அளவுக்கு என்னம்மா நீங்கள் சொல்றீங்க? ஒரு கோப்புகளை பார்த்து முடிவுகளை அறிவிக்கின்ற டிஸ்கஸ் பண்ற அளவுக்கு தெளிவோட தானே இருந்தார். உட்கார்ந்து மீட்டிங் நடத்துகிற அளவுக்கு எல்லாருமாவது இது மாஸ்க் போட்டிருந்தாங்க. அவர் மாஸ்க் கூட போடாம தானே மக்களை அதிகாரிகளை சந்திச்சாரு. நீங்க எதை அவர் வழக்கமாக நடத்துகிற ஃபோட்டோ ஷூட்டில் ஒன்று தானே. அவர் வந்து வேட்டி கட்ட கூட நேரம் இல்லை, பேண்ட்டு போட நேரம் இல்லை, லுங்கியோடு இருந்தாருன்றது உண்மை. ஆனால் டோப்பா மாத்துறதுல வந்து கரெக்டாக இருந்தார்ல.
சார், ஒரு முதலமைச்சரை பார்த்து இப்படி சொல்றீங்க.
ஒரு ஏமா நான் நடந்ததை சொல்றேன், நீங்க இல்லைன்னு சொல்லுங்க. அல்லது முதலமைச்சர் எல்லாரும் இந்த நாட்டிலோட ஜனநாயக நாட்டில் எல்லாருக்கும் எல்லா உரிமையும் இருக்கு. எந்த தவறையும் சுட்டி காட்டுற உரிமை எல்லாத்துக்கும் இருக்கு, ஊடகத்துக்கும் இருக்கு, பொதுமக்களுக்கும் இருக்கு, அரசியல் கட்சிக்கும் இருக்கு. நான் வந்து அவரை வந்து விமர்சிக்கணுன்றது என் நோக்கம் இல்லை. நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றது தான் என்னுடைய நோக்கம். அதனால நீங்க எப்படி அவர் வந்து மருத்துவமனையில இருந்து கூட ஃபைல் பார்த்தாருன்னு நம்புறீங்களோ அந்த மாதிரி அவர் பிரதமருக்கு பார்த்து பயந்துக்கிட்டு அங்கே இருந்தாருன்றதை நான் நம்புறேன்.
இப்போ கூட துப்புரவு பணியாளர்கள் வந்து ரிப்பன் பில்டிங் பக்கத்துல போராட்டத்துல தொடர்ந்து ஒரு வாரமாவே போராட்டத்துல ஈடுபட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு அவங்க கலைஞ்சு போகல அப்படின்னா அவங்கள கைது பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி காவல்துறையினர் சொல்லியிருக்காங்களா சார்? இதை எப்படி பாக்குறீங்க?
அதுதான்மா திமுக ஆட்சியில் இதை தவிர வேறு எதையும் அவங்களால செய்ய முடியாது, செய்ய மாட்டாங்க. அவங்க வந்து அந்த ராயபுரம் ஒரு 4-5 மண்டலங்கள் வந்து இன்னைக்கு மாநகராட்சி ஊழியர்கள் துப்புரவு பணிகளை மேற்கொள்கிறாங்க. மற்ற இடங்கள்ல தனியார் பண்ணிட்டு இருக்காங்க. இது இப்போ 2 மண்டலத்தை வந்து தனியார் மயமாக்கியிருக்காங்க. தனியார் மயமாக்க சொல்ல இவங்க வந்து வேலை இழப்பு வருது. நீங்கள் ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த 5 மண்டலத்தில் வந்து இருக்கிறாங்கன்னா இவங்க வந்து சென்னை மாநகரம் முழுவதும் இருந்தவங்களை தனியார் மயமாக்குகின்ற பொழுது இவங்களுடைய பாதுகாப்பாக அவங்களுடைய பணிக்கு வந்து பாதிப்பு வந்துடக்கூடாதுன்னு எல்லாரையும் கொண்டு போய் 5 மண்டலத்தை மட்டும் ஏற்கனவே இருக்கிறவங்க பார்க்கட்டும், மற்றதை வந்து தனியார் மயப்படுத்தினாங்க. இப்போ அந்த மண்டலத்தை இவங்க தனியாருக்கு கொடுக்குறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து வேலை இல்லாமல் போகுது. நேற்று வரைக்கும் மாநகராட்சி ஊழியர்களாக இருந்தவங்க இன்னைக்கு தனியார் ஊழியராக போங்கன்னு சொல்றாங்க. ஆனா மாநகராட்சி ஊழியராக இருக்க சொல்ல அரசு ஊழியம் வாங்கிட்டு இருந்தாங்க. அரசு ஊழியம் ஒருத்தருக்கு வந்து 15,000 20,000 இருக்கும். இவங்க கிட்ட போனா 5,000 6,000 தருவாங்க. அப்போ இவ்வளவு நாள் வந்து ஆற்றிய பணிகளுக்கு அவங்களுக்கு கிடைச்ச சம்பளம்ன்றது இனி கிடைக்காது. அதனால அவங்க உரிமை கேட்டு போராடுறாங்க. நாங்க இவ்வளவு நாள் இந்த மாநகராட்சி ஊழியராக இருந்தோம், அரசு ஊழியராக இருந்தோம், எங்களுக்கு வந்து பணிமூப்பு அடிப்படையில் எங்களுக்கு ஊதிய உயர்வு இருந்தது. எங்களுக்கு இப்போ அந்த தனியார்கிட்ட போய் நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. எங்க பணிக்கு ஒரு உத்தரவாதம் கொடுங்க, நீங்க வந்து இந்த குறிப்பிட்ட வார்டுகளை மட்டும் தனியார் மயமாக்காதீங்க. இதை தனியார் மயமாக்க சொல்ல மாநகராட்சியினுடைய துப்புரவு பணியாளர்களே இல்லை என்ற ஒரு நிலைமை வந்துடும். எல்லாமே பிரைவேட்டேஷன் ஆயிருது. அது வந்து எங்களுக்கு ஏற்கனவே இனி நீங்கள் மாநகராட்சியில் துப்புரவு பணியாளர்களை பணிக்கு எடுக்கிறீங்களோ இல்லையோ அது முடிவு. ஆனால் இருக்கிற எங்களை நாங்கள் இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு அந்த பணிமூப்பு அடிப்படையில் எங்களுக்கு ஊதியம் கொடுங்க, நாங்கள் தொடர்ந்து பணியாற்ற வாய்ப்பு தாங்கன்னு அவங்க ஜீவாதார உரிமைக்காக போடுறாங்க. இதில் வந்து அவங்கள போய் சிறையில் வைப்பேன், அவங்கள வந்து வெளியேற்றுவேன்னா அவங்க சாதாரணமாக வந்து மலத்தை அள்ளுற நிலையில் கழிவுகளை அகற்றுகின்ற சாதாரண இந்த நாகரிக காலத்தில் மற்ற மனிதர்கள் செய்ய தயங்குகின்ற வேலையை செஞ்சவங்க. இந்த நகரில் இருக்கிறவங்களும் ஆரோக்கியமாக இருக்கணும், சுகாதாரமாக இருக்கணும், உடல் நலத்தோடு இருக்கணுன்றதுக்காக அவங்க தங்களை வருத்தி கொண்டு துப்புரவு பணி செஞ்சவங்க. அதனால் அவங்கள போய் இவங்க வந்து இவ்வளோ மலிவாக நடத்துறது, அவங்கள மிரட்டுறது, அவங்க இன்னும் சொல்ல போனால் படிப்பறிவு இல்லாதவங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து இந்த சமுதாயத்தில் காக்கப்பட வேண்டியவர். இன்னும் சொல்ல போனால் முன்கள பணியாளர்கள்னு சொல்லி அவங்க கொரோனா காலங்கள், வெள்ள பாதிப்பு காலங்கள், வறட்சி காலங்கள்லாம் அவங்களுடைய பணிகள் என்பது இந்த சமுதாயத்தில் நம்மெல்லாம் வீட்டில் நிம்மதியாக தூங்கணுன்றதுக்காக அவங்க ரோட்டில் இருக்கிற காவாயில் இருக்கிற அடைப்புகளை நீக்கிட்டு வந்தவங்க. அப்படிப்பட்டவங்க இன்னைக்கு போராடுறாங்க. இவங்க எடுத்த கவுத்தன்னு போய் அவங்கள சிறையில் போடுவேன், வழக்கு போடுவேன்னா இது இந்த ஒரு சர்வாதிகாரம். இந்த ஏழை எளிய மக்களை இவங்க இந்த அரசு எப்படி வஞ்சிக்குது, எப்படி தண்டிக்க விரும்புது, எதை பற்றியும் கவலைப்படாமல் இன்னைக்கு கார்பரேட் மனநிலையில் இந்த கம்யூனிஸ்டுகள் பாஷையில தான் சொன்னால் பூர்ஷுவான்னு சொல்லுவாங்க. பூர்ஷுவா மனநிலையில் இன்னைக்கு முதலமைச்சர் stalin இருக்காருன்னு தான் அதனுடைய பொருள்.
சார், இப்போ தமிழ்நாடு வந்து அந்த அளவுக்கு வளர மாட்டேங்குது, மற்ற மாநிலத்தோட வளர்ச்சி கம்மியாக தான் இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி பிரைவேடைசேஷன் ஆக்குறதுனால இன்னும் கொஞ்சம் டெவலப்மெண்ட் ஆக தானே சார் செய்யும்?
நீங்கள் ப்ரைவேட்டேஷன் வந்து எப்போ தாராளமயம் உலகமயம் வந்ததோ அப்பயே வந்துருச்சு. இப்போ இந்தியாவில் எல்லா துறையிலும் ப்ரைவேட்டேஷன் வந்துருச்சு. மறுக்கவோ இல்லை அதுக்கு வந்து இவங்க மட்டும்தான் காரணம்னு சொல்ல வரல. நான் சொல்கிறது இங்கே சென்னை மாநகராட்சியில் துப்புரவு பணிகள் ப்ரைவேட்டேஷன் ஆக்க சொல்ல அதில் ஏற்கனவே பணியாற்றி கொண்டிருந்த மாநகராட்சி ஊழியர்கள் பாதுகாப்புக்காக ஒரு 4 மண்டலம் 5 மண்டலத்தை வந்து அவங்க பணியாற்றுன்னு விட்டாங்க. மற்ற இடங்களை பிரைவேட்டேஷன் ஆக்குனாங்க. அப்போ இன்னைக்கு அவங்க பணி நிறைவு செய்கிற வரைக்கும் அவங்கள பாதுகாத்து அனுப்ப வேண்டியது இவங்களுடைய கடமை. ஆனால் அது செய்யாம அவங்கள வந்து வெளியேற்றிட்டு அல்லது அவங்கள வந்து இவ்வளோ நாள் 20,000 ரூபாய் சம்பளம் வாங்கினவங்கள 5,000 ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு போய் வேலை செய்யுன்னு சொல்ல சொல்லதான் அவங்க மறுக்கிறாங்க. நேற்று வரைக்கும் 15,000 ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருந்தவங்கள இன்னைக்கு 5,000 ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு வேலை செய்யணும், அதே வேலையை செய்யணும்னா செய்வாங்களா?
மாட்டாங்க.
அரசு கிட்ட வந்து அவங்களுக்கு பணிமூப்பு அடிப்படையில் சம்பள உயர்வு கிடைக்கும். தனியார் கிட்ட கிடைக்குமா? தனியார் வந்து எப்போ நினைச்சாலும் தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு அரசு சொல்றாங்கிறதுக்காக 10 நாள் வேலை கொடுத்து இவன் வேலை சரியா செய்யலைன்னு சொல்லிட்டு அவங்கள விட்டுட்டு அவங்கள போய் யாரும் கட்டுப்படுத்த முடியாது. அரசு வந்து இவ்வளோ நாள் வேலை செஞ்சவங்களையே தூக்கி நடுத்தருவில் போட்டு அரசே போக சொல்ல, அரசு மக்களுக்கு கட்டுப்பட்ட அரசே இப்படி செய்ய சொல்ல, ஒரு தனியாரை வந்து அவங்க லாப நஷ்ட கணக்கு பார்த்து அவங்க தொழில் நடத்துகிறவங்க. அவங்க எப்படி பாதுகாப்பாக இருப்பாங்க? அந்த பாதுகாப்பை அவங்க ஒரு அடிப்படை குடிமகனாக அந்த உழைச்ச மனிதர்கள் எதிர்பார்ப்பது என்ன தவறு? அதை வந்து இவங்க சரியாக கையாளணும், அல்லது அவங்களுக்கு நம்பிக்கை ஊட்டணும், அல்லது அவங்கள வேற துறைகளில் வந்து மாற்றம் செஞ்சு தரணும். இப்போ அவங்க மாநகராட்சியிலே துப்புரவு பணியை தவிர வேற பணி இருக்குல்ல, அந்த பணியில் அவங்கள வந்து இப்போ மாநகராட்சி பள்ளிகள் இருக்குது, மாநகராட்சி சுகாதார மையங்கள் இருக்குது, அங்கெல்லாம் வந்து உதவியாளராக போடலாம். அங்கே இருக்கிற பணிகளில் அவங்கள இது ஒன்றா அந்த மாநகராட்சி பணியாளர்களுக்கு ஒரு பாதுகாப்பான பணியை அவங்க தரலாம் இல்லை. அது தராமல் அவங்கள வந்து நீ போய் மறுபடியும் அவங்க கிட்ட வந்து குறைஞ்ச சம்பளத்தில் வேலை செய்யணும்னு சொல்ல அவங்க போராட தானே செய்வாங்க. அவங்களுடைய ஜீவாதார உரிமைக்காக அவங்க போராட சொல்ல அதை வந்து ஒரு பேசி தீர்க்கிறது கூட ஒரு அமைச்சர் இல்லை, ஒரு முதலமைச்சர் இல்லை, இந்த தமிழ்நாட்டில் வந்து கேட்கறதுக்கு ஒரு நாதி இல்லைன்ற நடையில் அவங்க வந்து களத்தில் 7-8 நாளாக போராடிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள கொண்டு போய் சிறையில் போடுவோம், இன்னைக்குள்ளே ஓடி போங்க, இல்லாட்டி சிறையில் போடுவோன்னா இதை சர்வாதிகாரம்னு சொல்லாமல் என்ன சொல்கிறது? இந்த மக்கள் மீது அடக்குமுறையை ஏவுற ஒரு அநியாய அரசுன்னு குற்றம் சாட்டாமல் வேற என்ன செய்ய சொல்கிறீங்க?
சார், மேயர் பிரியா அவர்கள் தான் போய் சந்திச்சு பேசியிருக்காங்கல்ல சார்.
சரி, மேயர் பிரியா போய் பேசி என்ன தீர்வு கண்டாங்க? நான் மேயர் பிரியா வந்து கடந்த காலங்களில் என்ன செஞ்சாங்கிறது பார்ப்போம், பார்த்தீங்கன்னாவே தெரியும். அவங்களே முதலமைச்சருடைய வாகனம் போக சொல்ல அதுக்கு பின்னால் வர பைலட்டில் தொங்கிட்டு போனவங்க. அவங்களுக்கே
அவ்வளோ பற்று சார் முதல்வர் மேல அவங்களுக்கு. அதனால
ஏம்மா நீங்கள் சொன்னதை வந்து நான் பெருமைப்படுறேன். முதலமைச்சர் மேலே, அவங்க கட்சி தலைவர் மேலே அவங்களுக்கு பிடிப்பு இருக்கட்டும், பாசம் இருக்கட்டும், நம்பிக்கை இருக்கட்டும், அவர் வந்து தெய்வமாக கூட கொண்டாடட்டும். அதில் வந்து நான் எந்த வித கருத்து முரண்பாடும் நான் காணலை. நான் கேட்குறது அவங்க சென்னை மாநகரத்தினுடைய the greater சென்னையினுடைய மேயர், மாநகரத்தினுடைய முதல் குடிமகன். அவங்க வேற வெளிநாட்டிலிருந்து யார் வந்தாலும் ரிசீவ் பண்ண சொல்ல முதல்ல அவங்க ரிசீவ் பண்ணி தான் அடுத்தவங்களை ரிசீவ் பண்ணுவாங்க. அதனால் அவங்களுக்கு எல்லா விதமான மரியாதையும் எல்லாரும் தரணும். அப்படிப்பட்ட ஒரு மேயர் அந்த பதவியை அவங்க இப்போ தனிப்பட்ட அவங்கள பற்றி நம்ம விமர்சிக்கல, அவங்களுக்கு எப்படி நடந்தாலும் யாரும் கேட்க போகிறதில்ல. ஆனால் ஒரு மேயர் எப்படி இருக்கணுன்றதுக்கு ஒரு முன்னுதாரணம் இருக்குது, அவங்களுக்கு ஒரு மரபு இருக்குது, அவங்களுக்கு இன்னும் சொல்லப்போனால் ஒரு புரோட்டோகால் இருக்குது. ஆனால் இவங்க முதலமைச்சர் வாகனத்தில் தொங்கிட்டு போனால் கூட தப்புன்னு சொல்லியிருக்க மாட்டேன். ஆனால் முதலமைச்சருக்கு பின்னால் ஒரு காவல்துறையினுடைய பைலட் வாகனம், அந்த பைலட் வாகனத்தில் இருக்கிற ஆஃபீஸர் ரேங்க் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இவங்களுடைய புரோட்டோகால் என்ன, அவருடைய ரேங்க் என்ன, அவர் உள்ளே உட்காந்துட்டு இருக்காரு, இவங்க வெளியே தொங்கிட்டு போகிறாங்க. அப்போது அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை கிடைக்கல, அவங்களுடைய புரோட்டோகால் அவங்க உணரலை. இது வந்து எந்த வகையான ஏற்றுக்க முடியாத ஒரு முதலமைச்சர் இதுல சொன்னால் கூட முதலமைச்சர் புரோட்டோகாலுக்கு அவர் முன்னால் இவங்க நிற்கிறதையோ இல்லை தொங்கிட்டு போனதையோ யாரும் தப்புன்னு சொல்ல முடியாது. ஆனால் ஒரு டிஎஸ்பி லெவலில் இருக்கிறவங்க, ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர் ரேங்கில் இருக்கிற ஒரு உள்ள உட்காந்துருக்காரு, இவங்க தொங்கிட்டு போகிறாங்கன்னா அது என்ன மரபுன்றதான் கேட்குறேன்.
சார், இப்போ eddapadi palanisamy அவர்கள் வந்து மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்னு சொல்லிட்டு ஒரு பேரணி நடத்திட்டு இருக்காங்கல்ல சார், அங்க வரக்கூடிய கூட்டத்துக்கு காசு கொடுத்து தான் கூப்பிடுறாரு அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனம் வைக்கிறாங்களே.
சரிம்மா, இதில் ரெண்டு செய்தி நான் சொல்கிறேன். ஒன்று, காசு கொடுக்குற அளவுக்கு வலிமை இருக்குன்னு அவங்க அதிமுகவை நம்பினாங்களா, அதுக்காக நான் நன்றி சொல்கிறேன்.
என்ன சார் நீங்களே இப்படி சொல்றீங்க?
இல்லைம்மா, அவங்க வந்து திமுகவினுடைய பணபலத்துக்கு முன்னால் அதிமுக நிற்க முடியாதுன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க அல்லது சொல்லிட்டு இருந்தாங்க. அதை ஈக்குவல் பண்ணோம். இன்னும் சொல்ல போனால் அதை விட கூடுதலாக கூட்டம் சேர்க்குற அளவுக்கு பணம் கொடுத்து கூட்டம் சேர்த்தாங்க. அவங்க எப்படி கூட்டம் சேர்த்தாங்களோ அதை விட கூடுதலாக இவங்க கூட்டம் சேர்க்க முடியும், அதுக்குரிய கட்டமைப்பு இருக்குது, பணம் இருக்குன்னு நீங்கள் சொல்கிறத கூட நான் ஏற்றுக்கிறேன். ஆக எப்படியா கூட்டம் சேர்த்தாலும் அந்த கூட்டம் மழை பெஞ்சாலும் என்ன சூழ்நிலை வந்தாலும் குழந்தை குட்டியோட, அதுவும் முஸ்லீம்லாம் பர்தா போட்டுக்கிட்டு அங்கே வந்து காத்துட்டு இருந்தாங்க. அவங்க வந்து எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் பேச சொல்ல அதை ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க, அவர்கிட்ட ஐயங்கள் கேட்குறாங்க, அவர்கிட்ட விளக்கங்கள் கேட்குறாங்க, இதை செய்யுங்கன்னு சொல்கிறாங்க, அந்த உரிமையோடு பேசுகிறாங்க. அதையெல்லாம் வந்து காசு வாங்கிட்டு வந்ததுனால பேசுகிறாங்களா? நீங்கள் ஒரு பிடிப்பு இல்லாமல், ஒரு கட்டமைப்பு சரியில்லாமல் இப்படி ஒரு கூட்டத்தை ஒரு ஊரில் கூட்டம், ஆனால் எல்லா இடம் போகிற இடங்கள்லாம் நாளுக்கு நாள் கூட்டம் கூடிக்கிட்டே போகுதுன்னா இது வந்து தன்னெழுச்சியாக வந்த கூட்டமா, இல்லை நீங்கள் கேட்குற மாதிரி ஏதாவது காசு வாங்கிட்டு வந்த கூட்டமா? எதுக்கு ஜனங்களை கொச்சப்படுத்துறீங்கன்னு தான் கேட்குறேன்.
அப்போ அந்த மக்கள் எல்லாருமே எடப்பாடி அவர்கள் பேசுறதை கேட்கறதுக்காக வந்த கூட்டமா சார்?
வேற எதுக்கு வந்தாங்க? அவங்க பொழுது போகல, வீட்டில் தூக்கம் வரலன்னு வந்து ரோட்டில் நின்னாங்களா? நீங்கள் தானே சொல்கிறீங்க. அவங்கள என்ன நாங்கள் சேர் போட்டால் உட்கார வச்சோம்? அவங்க வந்து குழந்தை குட்டிகளோட ரோட்டில் தானேமா நின்னாங்க. அதுவும் திருநெல்வேலியில் மழை கொட்டுது, இவரும் மழையில் நனைஞ்சி இருந்தார். அப்போ கூட கொடை பிடிக்க வந்தவங்களுக்கு கூட வேண்டாம் எல்லாரும் நனைய சொல்ல நானும் நனைஞ்சிட்டே பேசினார். அப்போவும் ஜனங்க நினைச்சிட்டு இருந்தா அந்த விசுவலை பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் எவ்வளோ குழந்தைங்க நின்றுட்டு இருந்தது, குழந்தைங்களை சுமந்துக்கிட்டு தாய்மார்கள் நின்றுட்டு இருந்தாங்க, எவ்வளோ முஸ்லீம் நின்றுட்டு இருந்தாங்க. இது எல்லாம் வந்து ஒரு அதாவது அந்த மக்களுக்கு அந்த எழுச்சி இல்லைன்னா இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை இது ஒரு இவ்வளோ திரள் ஏறத்தாழ ஒரு 20 நாளாக எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் பயணம் போயிட்டு இருக்காரு. எந்த இடத்துலையும் ஒரு அசம்பாவிதம் இல்லாமல், போலீஸினுடைய பாதுகாப்பு இல்லை, போலீஸ் போதுமான கூட்டத்தை ஒழுங்குபடுத்துறதுக்கோ இல்லை கூட்டத்தை வழி நடத்துறதுக்கோ போலீஸ் இல்லை. ஆனால் எதுவுமே இல்லாமல் தன்னெழுச்சியாக மக்கள் திரண்டு வந்து எடப்பாடியாரை வரவேற்றிருக்கிறாங்கன்னா அதுக்கு என்ன காரணம்? அது மட்டும் இல்லை, அவர் போகிற ஊர்லெல்லாம் சாதாரணமாக அவர் போய் மார்க்கெட்டில் எலுமிச்சம்பழம் மார்க்கெட்டில் நேற்றைக்கு கொஞ்சம் புளியம்பட்டியில் போனார். அங்கே போய் சாதாரணமாக சந்திக்கிறாருல்ல. stalin மாதிரி கழனியில் போய் கார்பெட் போட்டு அது மேலே சாக்ஸ் போட்டுக்கிட்டு நடந்தா போனார். அவர் எங்கே போனாலும் யதார்த்தமாக போகிறாரு, நேரடியாக பார்க்குறாரு, மக்களோட பேசுகிறாரு, மக்களை சந்திக்கிறார். அதனால் இது இயல்பான ஒருத்தரால தான் அது முடியும். மக்கள் வந்து அவங்களோட, அவர் ஒன்றும் பெரிய நடிகர் இல்லை, பெரிய stalin மாதிரி மேக்கப் பண்ணிக்கிட்டு போகல, எந்த ஒப்பனையும் இல்லை, அவரை எந்த விதமான ஆடம்பரமும் இல்லை, ஒரு சாதாரணமாக இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் அந்த பேசுகிற பாணி கூட ஒரு இயல்பாக பேசுகிறாரு. எந்த வித முன் தயாரிப்பும் இல்லாமல் அங்கே இருக்கிற கள நிலவரத்துக்கு தக்கவாறு மக்களுடைய தேவைக்கு ஏற்ப மக்களுடைய உணர்வுகளை உள்வாங்கிட்டு அதை இவருடைய உணர்ச்சிகளை வெளிப்படுத்துகிறார ஒழிய எந்த இதுவும் ஒரு அலங்காரமான பேச்சோ ஒரு ஆடம்பரமான பேச்சோ ஒரு இது கவித்துவமான பேச்சோ அவர்கிட்ட இல்லை. அவர் வந்து ஒரு பாமர விவசாயின்றதை எல்லா நிலையிலும் நிரூபிச்சிட்டு இருக்காரு. தான் செஞ்சதை சொல்றாரு, செய்ய வேண்டியதை சொல்றாரு, இந்த ஆட்சி செய்ய மறந்ததை சொல்றாரு, இந்த ஆட்சியால் ஏற்பட்ட பாதிப்பை சொல்றாரு. 525 வாக்குறுதி சொல்லி ஏமாத்திட்டு இன்னைக்கு ஆட்சியில் உட்காந்துக்கிட்டு நாங்கள் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்றாரு. அவர் கேட்குறாரு, 525 வாக்குறுதி சொல்லி செஞ்சு முடிச்சிட்டோன்னு சொல்றாங்களே, என்ன வாக்குறுதி செஞ்சாங்க? இங்க வந்து அவங்க சொன்ன வாக்குறுதிலாம் நிறைவேறிட்டான்னு கேட்குறாரு. அவங்க மக்கள் அதை கேட்க சொல்ல சொல்றாரு. அன்னைக்கு வந்து நீட்டை ஒழிப்பேன்னு சொன்னாங்க, ஒழிச்சிட்டாங்களான்னு கேட்குறாரு. அவங்க மக்கள் இல்லைன்றாங்க. கல்வி கடனை ரத்து பண்ணுவேன்னு சொன்னாங்களே, பண்ணிட்டாங்களான்னு கேட்குறாரு. மாதந்தோறும் மின்சார கணக்கெடுப்பு நடத்துவேன்னு சொன்னாங்களே, நடத்துகிறாங்களான்னு கேட்குறாரு. இல்லைன்னு சொல்கிறாங்க. இப்படி வேண்டாம், இதை சொல்லிகிட்டே போனால் 525 சொல்லிடுறதுக்கு நீங்கள் நேரம் தர மாட்டீங்க. அதனால அவர் கேட்குற அத்தனையும் மக்களுடைய பாதிப்புகளை கேட்குறாரு. அதே சமயம் எங்கள் ஆட்சியில் நாங்கள் திருமணத்துக்கு தங்கத்தில் தாலி தந்தோம், இப்போ தராங்களா கேட்குறாரு. அம்மா மினி கிளினிக் இருந்தது, ஒவ்வொரு கிராமத்துலேயும் நாங்கள் 2000 மினி கிளினிக் வச்சுருந்தோம், அது இருக்கான்னு கேட்குறாரு. அவங்க இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆடு மாடு தந்தோம், விவசாயத்துக்கு தேவையான இடுபொருட்கள் தந்தது மட்டும் இல்லாமல் நீர்வழி தடங்களை தூர்வாரி குடிமராமத்து திட்டத்தை கொண்டு வந்தோம். அந்த குடிமராமத்து திட்டத்தில் இருக்கிற அந்த மண்டல் மண்ணை எடுத்து நிலங்களுக்கு பயன்படுத்தி சாகுபடி செய்ய சொன்னோம். அந்த திட்டம் இப்போ இருக்கான்னு கேட்குறாரு. அது இல்லைன்றதை அவங்க மக்கள் சொல்ல சொல்ல அது இவருக்கான ஆதரவாக மாறுது, எழுச்சியாக மாறுது. அதை நான் மறுபடியும் வர சொல்ல அதை செயல்படுத்தி காட்டுவேன்னு சொல்கிறாரு. அதில் இது வந்து ஒரு இயல்பான பிரச்சார பயன் தான். இன்னும் சொல்ல போனால் இன்னைக்கு மற்ற கட்சிகளெல்லாம் கூட்டணி அமையுமா, சீட்டு கிடைக்குமான்னு பார்த்துட்டு இருக்க சொல்ல இவர் தேர்தல் பிரச்சாரத்தையே அடுத்து முதலமைச்சர் நான் தான் சொன்னது மட்டும் இல்லாமல் மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் எடுத்த இவர் தான், இவர் தலைமையில் தேசிய ஜனநாயக முன்னணி தேர்தலை சந்திக்கும் சொன்னதுக்கு பிறகு அவர் அதுக்கான பணிகளை மேற்கொண்டு இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் செஞ்சு ஏறத்தாழ ஒரு 3ல் 1 பங்கு இன்னைக்கு முடிச்சிட்டாரு. அவர் வெகு விரைவில் வந்து எல்லா தமிழ்நாட்டில் ஒவ்வொரு வாக்காளரையும் சந்திக்கணுன்றது நோக்கத்தை நிறைவேற்றிட்டு இருக்காரு.
நிச்சயமா சார், எங்க கூட இணைஞ்சு பல கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.